Good morning. வாங்க டாக்கு ஃபுட் வைக்கலாம். வாக்கிங் போகிறோம். ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சு. வாக்கிங் ரெடி ஆகிட்ட மேக்ஸு. இப்போ பாருங்கள், ஃபுட்டு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சிக்கனு எல்லாருக்கும் வைக்க சாப்பாடு வைக்க போகிறோம். செம பனி, பனி அதிகமாக இருக்குங்க. பாருங்க, அப்படியே பனி க்ளவுடாக இருக்குது. ஆனால் இப்போ ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இருந்த பனி இப்போ குறைஞ்சிருக்கு. பனி இப்போ ஸ்ட்ரீட் லைட்லாம் எரியுது, என்னன்னு தெரில. ஓ, நான் பத்து நாளைக்கு முன்னாடி ஸ்ட்ரீட் லைட்டே இல்லை, இப்போ ஸ்ட்ரீட் லைட்லாம் எரியுது. குட் மார்னிங், குட் மார்னிங் சொன்னியா? ஆ, நீ குட் மார்னிங் சொன்னியா? Good morning, ஆ good morning. ஆ என்ன வேணும்? ஆ சரி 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 உட்கார். சரி உட்கார். குட் மார்னிங் சொல்கிறானுங்க. என்னப்பா என்னப்பா என்ன சாப்பிட்டேன்பா? ஆ சாப்பிடுங்க. இது வந்து பூனைக்கு ஃபுட்டு. டெய்லி இங்கே ஒரு நாலு பூனை வந்து பூனை ஃபுட்டு சாப்பிடும். அவங்களுக்கு இங்கே வச்சுட்டேன். வாங்க, ஆளை காணோம், தெரில, இன்னைக்கு வரல. பசுக்களுக்கு உணவு ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்வோம். மாடு என்ன சாப்பிட்டுது?
பொட்டி கா காய்கறிங்க எல்லாத்தையும் போடுவேன்.
ஆ ஆ சரி சரி, பரவாயில்ல, நல்லா கவனிச்சிக்கிறீங்க.
ஆமாம், அது அது என் புள்ள மாதிரி அது.
சொந்த ஆ சப்பாத்தி கிப்பாத்தி அந்த இது ஆ அதான் நான் அதான் வந்து போடுவேன்.
அதெல்லாம் சப்பாத்தி யாராவது கொடுக்குற கொடுப்பாங்க. யார் கொடுக்குறோன்னு வாங்கி அதெல்லாம் கொடுப்பாங்க.
வாழைப்பழம் அதெல்லாம் வந்து போடுவேன் நான்.
அதெல்லாம் யார் கொடுக்கணும்னு யார் கொடுக்குறாங்க அதெல்லாம் அதெல்லாம் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது.
ரொம்ப நன்றி, நல்லா பார்த்துங்க.
எந்த யார் வேணால் கொடுத்துடலாம்.
சரி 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 சரி.
ஆ.
நம்மளால் முடிஞ்ச உணவு வாழைப்பழம், அது அரிசி, ச வெல்லம், அது கொஞ்சமாக தான் கொடுக்கணும். தவிடு வாங்கி கொடுங்க, அது நல்லது. அது பசுக்களுக்கெல்லாம். பசுமாடு ஒன்று இருக்குது, இன்னொன்று காட்ட பாருங்க, பெருசு. அங்கே போனால் ஒரு முப்பது பசு இருக்கும். வாங்கிட்டு போனோம் கிட்டத்தட்ட ஒரு மூணு டசன் நாலு டசன் வாழைப்பழம் வாங்கிட்டு போனால் தான் எல்லாம் செம ஜாலியாக இருப்பானுங்க. ஏன் டாக்ஸ்க்கு இது பசுக்களுக்கு பூனைகளுக்கு குருவிகளுக்கு புறாக்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுறீங்க, மனிதருக்கெல்லாம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ப மாட்டீங்க. நான் ஒரு இது ஒரு ten to fifteen years back, ஒரு டுவெல் தேர்ட்டின் இயர்ஸ் பேக்குன்னு நினைக்கிறேன், ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் அம்மாவோட ஆட்சியில் அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா, அந்த அம்மா பேர் சொல்கிறதுக்கு நமக்கு ம இது இல்லை, தகுதி இல்லை, அம்மா தான் சொல்லணும், புரட்சி தலைவி. அந்த அம்மா வந்து உட்காந்து அம்மா உணவுன்னு ஒன்று ஆரம்பித்தாங்க. நானும் என் ஃப்ரெண்டும் ஜெகன் சொல்லிட்டு அவர் கூட சப்ஸ்கிரைபர். சனிக்கிழமைனா என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் எப்போவுமே ஃபுட்டு இல்லாதவங்களுக்கு வாங்கி கொடுத்துருவோம். ஆனால் பர்டிகுலராக சனிக்கிழமை என்ன பண்ணுவோன்னா, அங்கே மின்ட்டு பிரிட்ஜு டவுனில் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கும். டிஃபன்லாம் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கும். நாங்கள் அங்கே தான் டிஃபன் சாப்பிட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அது இட்லி பொங்கல் என்ன இருக்கோ எல்லாம் வந்து ஒரு நாற்பது பார்சல் வாங்கிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டே இருந்தோம். நாங்கள் ரெகுலராக இது பண்ணிட்டு இருந்தோம். அவரும் கான்ட்ரிபியூஷன் பண்ணுவார். நான் ஜெகன் என் ஃப்ரெண்டு, க்ளோஸ் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு அவர். அவரும் நானும் சேர்ந்து நாங்கள் ஒரு ஒரு பேக்கெட்டாக எடுத்துகிட்டு இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தோங்க. அம்மா வந்து ப்ரெசண்ட்டில் உட்காந்தாங்க. அம்மா அந்த அம்மா தெய்வம் மாதிரி. எனக்கு வந்து கண்ணில் தண்ணி வருது. ஏன் சொல்கிறேன்னா, அந்த அம்மா வந்து உட்காந்தாங்க. அம்மா உணவு ஒன்று ஆரம்பித்தாங்க பாருங்கள், எல்லாரும் அங்கே போய் சாப்பிட்றாங்க. நாங்கள் வந்து அப்போ அந்த அம்மா ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் அப்புறம் நாங்கள் வா எப்பவுமே நாங்கள் என்ன பண்ணுறோம், சாட்டர்டேனா ஒரு நாற்பது பார்சல் வாங்கி கொடுக்க எல்லாத்துக்கும் போகிறோம். ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க, வேணாம்ப்பா வேணாம்ப்பான்றாங்க. என்னடா அது, யாருமே வாங்கல, பத்து பேர் பதினஞ்சு பேர் அப்படியே குறைஞ்சிட்டே வந்தது. அதுக்கப்புறம் வந்து வாங்கிறதுக்கு ஆள் இல்லை, எல்லாரும் அம்மா உணவகத்தில் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் போய் சேர்ந்து ஒரு நாள் சாப்பிட்டோம். உண்மையாக நல்லா இருந்தது. எல்லோரும் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ரூபாய்க்கு இட்லி, அஞ்சு ரூபா இந்த இது சப்பாத்தி, ரெண்டு ரூபா, ஒரு ரூபா. அந்த அம்மா தெய்வம் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த அம்மா புரட்சி தலைவி அம்மா வந்து உண்மையாகவே சொல்கிறேன், அந்த அம்மா உணவகத்தை ஆரம்பித்தாங்க. அவங்க அவங்க வந்து எப்பவுமே இன்னும் வாழ்ந்துட்டுருக்காங்க. அந்த என்னோடய அன்னதானத்தையும் அந்த அம்மா வந்து நிப்பாட்டிட்டாங்க. அந்த அம்மா வந்து அம்மா உணவகம் ஆரம்பிச்சுட்டு நான் செய்ய அந்த வாங்கி கொடுக்குற அன்னதானத்தையும் அந்த நிப்பாட்டினதே அந்த அம்மா தான். அந்த அம்மா தமிழ்நாட்டுக்கே போட்டாங்க. நாங்களாம் நாற்பது பேருக்கு முப்பது பேருக்கு போட்டோம். அந்த மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாருக்கும் உணவு கொடுத்து மெய் சிலுக்க வச்சாங்க. அது வந்து ஒரு பிரமாதமான விஷயம். அந்த அந்த அம்மா எனக்கு எப்படி பிடிக்கும்லாம் தெரியாது. ஆனால் எம்ஜிஆர் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் வந்து கொடுத்த, நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்கள் அப்பாவோட சொல்லியிருக்காரு, கொடுத்து செவந்த கைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். எங்கள் அப்பாவோட அடிக்கடி சொல்லுவார், எம்ஜிஆர்லாம் வந்து நிறைய செஞ்சுருக்காரு, நிறைய பேர் பண்ணுறீங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்லை. ஆனால் வந்து அம்மா வந்து நான் நேரில் அவங்க இது நான் அவங்க போய் பார்த்தது இல்லை. எங்கன்னா ஃபோட்டோ டிவியில் பார்ப்பேன். அந்த அம்மா உணவகத்தில் இப்போ அந்த அம்மா பண்ணாங்க பாருங்க, என்னால் மறக்க முடியாது. என்னோட என்னோட அன்னதானத்தையே நிப்பாட்டினது அந்த அம்மா தான். தமிழ்நாடு ஃபுல்லாங்க இது சாதா விஷயம். எவ்வளோ பேர் சாப்பிட்றாங்க தெரியுங்களா? அது வந்து சான்ஸே இல்லை அது மாதிரி. அதனால தான் நான் அவங்களுக்கு போகிறது கூட அது நம்மளால் முடிஞ்சு, ஏன்னா யாருக்கு பசிக்குதோ அவங்கள கொடுக்க முடியும். டாக்ஸ்க்கு, புறாக்களுக்கு, கேட்டுக்கு, பசுக்களுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி. ஏன்னா ஒரு குதிரைகளுக்கு கூட நான் உணவு எப்போனா இப்போ ரோட்டில் இருக்கோம் அது மாதிரி கேட்பேன். அது மாதிரி எப்போது இருக்கிற உயிரினங்களுக்கு, ஏன்னா மனிதர்களுக்கெல்லாம் அந்த அம்மா பு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து உணவு வழங்கிட்டாங்க. நம்ம என்ன இருக்குது, எல்லாம் அவங்களோட செயல், நம்ம செயல். அந்த அம்மா பெரிய இது. அந்த அம்மா வந்து எப்படி இப்போ ரீபர்த் எப்படி பிறந்திருப்பாங்களோ, பா பயங்கரமாக இவ்வளோ பேர் அன்னதானம் பண்ணிருக்காங்க. அவங்க அம்மா அந்த அம்மாலாம் வந்து வார்த்தையால் சொல்கிறதுக்கு இல்லை. எவ்வளோ பேர் அன்றைக்கி கூட என்னோடய வீடியோவில் ஒருத்தருக்கு பாடுறாங்க, ஒரு மனநிலை கொஞ்சம் பாதிக்கப்பட்டு பாடுறாங்க. அந்த அம்மாவை பற்றி எப்படி பேசுகிறாங்க. அந்த அம்மாலாம் வந்து தெய்வம், தெய்வம். அந்த அம்மாலாம் எவ்வளோ பேருக்கு சாப்பாடு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுத்து வச்சுருக்கணும் போன ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணுறதுக்கு. என்னோடய அன்னதானத்தையே நிப்பாட்டினது அந்த அம்மா தான். நான் நாற்பது பேர் கொடுத்தா அந்த அம்மா தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுக்குறாங்க. எவ்வளோ பேருக்கு சாப்பிட்றாங்க, அது கண் கலங்குது. அதெல்லாம் ரொம்ப நன்றி. எங்கள் குருநாதரோட ஆசீர்வாதங்கள். முடிஞ்சவங்களுக்கு நீங்களும் செய்யுங்க, நல்லா இருங்க. வாழ்த்துக்கள்.